AjithKumar lockup டெத்துக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சு விஜய் தலைமையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. எல்லா கட்சி தலைவர்களும் லாக்அப் டெத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வெறும் வாய் வழியா சொல்லிட்டு இருக்கையில விஜய் அவர்கள் மட்டும் திமுக ஆட்சியில நடந்த எல்லா லாக்அப் டெத்துலயும் உயிரிழந்த குடும்பங்களை அந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்து இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காரு. அதே சமயம் இந்த கூட்டத்துல ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சும் கவனிக்கத்தக்கதா இருந்தது. அப்படி என்ன பேசியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. தவெக தலைமையில லாக்அப் டெத்ல உயிரிழந்த அஜித்குமாருக்கு நீதி கேட்டு திமுக அரசை கண்டித்து விஜய் தலைமையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட கூட்டம் நடந்திருக்கு. இது சொல்ல போனா இவங்க பல போராட்டம் நடத்திதான் இந்த போராட்டத்துக்கான அனுமதியை வாங்கினாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நீதிமன்றத்தால பல முறை அனுமதி மறுக்கப்பட்டு இறுதியா ஜூலை பதிமூன்றாம் தேதி தான் அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த போராட்டம் நடந்திருக்கு. அப்பையும் பல தொண்டர்களால இந்த போராட்டத்துல கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பத்து கிலோமீட்டர் தூரத்திலேயே காவல்துறையால தடுத்து நிறுத்தப்பட்டு பல தூரம் நடந்து போய் தான் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது அப்படின்னு தவெக தொண்டர்கள் ரொம்ப வேதனையா சொல்லியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல எது முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில உயிரிழந்த லாக்அப் டெத்ல உயிரிழந்த குடும்பங்கள்ல நேர்ல சந்திச்சு அவங்க எல்லாரையும் இந்த போராட்டத்துக்கு கூப்பிட்டு வந்ததுதான் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் திமுக ஆட்சியில இத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு வெறும் வாயால குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் எல்லாரையும் நேர்ல சந்திச்சு அவங்க எல்லாரையும் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்கார் விஜய் அவர்கள் அப்படின்னா, முதலமைச்சர் அவர்கள் thiruppuvanam AjithKumarக்கு நடந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாரு, அது தப்பு இல்ல, அதே மாதிரி இதையும் செஞ்சிடுங்க. அவரோட ஆட்சியில உயிரிழந்த லாக்அப் டெத்ல உயிரிழந்த அத்தனை பேர் குடும்பத்துக்கும் அவங்க சாரி சொல்லுங்க, சொல்லிடுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம AjithKumar குடும்பத்துக்கு என்ன நிவாரணம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் குடும்பத்துக்கும் நிவாரணத்தை தயவு செஞ்சு கொடுத்துருங்கன்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு விஜய் அவர்கள். சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க லாக்அப் டெத்ல உயிரிழந்தப்ப இதே முதல்வர் அவர்கள் தான் எதிர்த்து போராடினாரு. எதுக்காக சிபிஐக்கு மாத்துனீங்க அப்படின்னு இவர் கடுமையான போராட்டத்தை முன் வச்சாரு. அப்படி இருக்க இப்ப மட்டும் எதுக்காக சிபிஐக்கு மாத்தி உத்தரவிட்டு இருக்கீங்க அப்படின்னு முதல்வரை பார்த்து விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
இதுல முக்கியமா என்ன ட்ரோல் பண்ணிட்டு வராங்கன்னா, விஜய் அவர்கள் ஜெயராஜுக்கு பதிலா ஜெபராஜ்னு சொல்லிட்டத சில பேர் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருந்தும் அவரு இத முன் வச்சு பேசினது பாராட்டத்தக்க கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்பவும் இந்த சிபிஐ ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தானே இருக்கு. இப்ப மட்டும் எதுக்காக ஒன்றிய அரசுக்கு பின்னாடி போய் முதல்வர் அவர்கள் ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்னு பல கேள்விகளை முன் வச்சு பேசியிருந்தாரு விஜய் அவர்கள். இது மட்டுமா, திமுக ஆட்சியில எவ்வளவு அட்ராசிட்டிகள் நடந்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழக கேஸ் முதல் இப்ப AjithKumar அவர்களுடைய கேஸ் வரை திமுக பல அட்ராசிட்டியை செஞ்சுட்டு வராங்கன்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. என்னதான் கேள்வி கேட்டாலும் அவர்கிட்ட இருந்து பதில் வராது. அவர்கிட்ட இருந்து மேக்சிமம் வர்றது சாரிமா தான், இல்லைன்னா நடக்க கூடாது நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சுன்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு முதல்வர் அவர்களை விமர்சித்து பேசியிருந்தாரு விஜய் அவர்கள். இதுவரைக்கும் வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்காரா இருந்தவங்க இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு திமுக அப்படின்னு மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. நீங்க பண்ண எல்லா தப்பையும் சரி செஞ்சிடுங்க, இல்லைன்னா மக்களோட சேர்ந்து ஒன்னான்னு நாங்க சரி செய்ய வைப்போம், தவெக தலைமையில இது நடக்கும் அப்படின்னு உறுதியும் கொடுத்திருக்காரு விஜய் அவர்கள். அதே சமயம் ஆதவ் அர்ஜுனா கேட்ட பல கேள்விகளும் இந்த கூட்டத்துல கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் அப்படி போராடினாரு, எதுக்காக சிபிஐக்கு மாத்துனீங்க அப்படின்னு களத்துல நின்னு போராடினாரு. அப்ப இருந்த போராட்ட குணம் இப்ப எங்க போச்சு, இப்போ சிபிஐக்கு மாத்திருக்காங்களே, அப்ப இருந்த ஸ்டாலின் அவர்கள் இப்ப எதுக்காக அந்த மாதிரி போராடலன்னு பல கேள்விகளை முன் வச்சு பேசியிருந்தாரு. முதல்வருடைய அரசியல் நாடகம் எப்ப வெளி வருதுன்னா, மதுரை நீதிமன்றம் இந்த கேஸ கையில் எடுத்து அந்த உண்மையை வெளிவந்த பிறகுதான் அவரு அந்த அம்மா கிட்ட சாரி கேட்டாரு, அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாத்தினாரு. இதெல்லாம் எங்க தலைவர் நீதிமன்றத்தை நாடி போட்ட பல கேள்விகளுக்கு தான் இந்த நடவடிக்கைகள் முதல்வர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெய்பீம் படத்தை பார்த்து மூணு நாளா அழுதன்னு சொன்னாரு. படத்தை பார்த்து அழுதவரு உண்மையை பார்த்து அழுவ மாட்டாரு, இந்த படத்தையே அவருடைய பையன் தான் எடுப்பாரு அப்படின்னு ரெண்டு பேரையுமே சேர்த்து விமர்சனம் வச்சிருந்தாரு ஆதவ் அர்ஜுனா. அதே மாதிரி பதினேழு வயசு பையன் கோகுல் ஸ்ரீ லாக்அப் டெத்ல உயிரிழந்தாரு. அவங்க அம்மாவுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க, அவங்களுடைய கண்ணீருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? எங்க தலைவர் பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் குடும்பத்தையும் நேர்ல சந்திச்சு பேசினப்ப அவங்களுடைய ஒவ்வொரு கண்ணீரும் ரத்த கண்ணீரா மாறிடுச்சு. அதனாலதான் எப்படியாவது இவங்களுக்கு நீதி வேணும்ன்ற ஒரே நோக்கத்தோட நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம் அப்படின்னு ரொம்ப கடுமையா பேசியிருந்தாரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அதே சமயம் இந்த பதினேழு வயது மைனர் பையன் உயிரிழந்ததுக்கு ஒரு நபர் கமிஷனை வச்சிங்க, அந்த கமிஷனுடைய அறிக்கை எதுக்காக இன்னும் வெளியிடப்படாம இருக்குன்ற ஒரு பெரிய கேள்வியை முன் வச்சிருக்காரு. இந்த ஒரு நபர் கமிஷனை யாரோட தலைமையில நடத்துறாங்க அப்படின்னா சந்துரு அவர்கள் ஜெய்பீம் படத்துல அட்வொகேட்டா எல்லார் மனதையும் இடம் பிடித்த அந்த சந்துரு அவர்கள் தான் இந்த ஒரு நபர் கமிஷனுடைய ரிட்டையர்டு நீதிபதியா இதுல பொறுப்புல இருக்காரு. அவரும் எதுக்காக இந்த உண்மையை வெளியிட மறுக்கிறாரு? அவர் உண்மையானவர்னா இத வெளியிடுங்க, இந்த அறிக்கையை வெளியிடுங்க, இந்த இரவுக்குள்ள இந்த அறிக்கையை வெளியிடணும்னு முதல்வர் அவர்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு Aadhav Arjuna அவர்கள். லாக்அப் டெத்ல உயிரிழந்தவங்க எல்லாம் முப்பத்தோரு நிரபராதிங்க தான், அவங்களுக்கான உண்மை எங்களுக்கு வெளியே வரணும். பொய்யான பட்டத்தை சூட்டி அவங்கள கொன்னுட்டீங்க, இப்ப வரைக்கும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அக்யூஸ்டோட குடும்பமா தான் பார்க்கப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் உண்மையும் நீதியும் எங்களுக்கு வேணும்னு பல போராட்டங்களை கடந்து இந்த போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க தவெகவினர். அதே சமயம் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு போலீசாரால நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க தவெகவினர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. மத்த கட்சிகள் மாதிரி இல்லாம தவெகவுக்கு அதிகமான நெருக்கடி கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு பேச்சும் முன்வைக்கப்படுது. இதுல என்ன ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இந்த AjithKumar வழக்கு வெளியே வந்தப்ப இபிஎஸ் அவர்கள் கொதிச்சு எழுந்து பல கேள்விகளை முன் வச்சாரு. அந்த இபிஎஸ் அவர்கள் எதுக்காக லாக்அப் டெத்ல உயிரிழந்த குடும்பங்கள் எல்லாம் போய் பார்க்கல? ஒருவேளை அவர் பார்த்திருந்தா உண்மையாவே ஆதங்கத்தோட தான் அவர் கேள்வி கேட்டிருப்பாரு அப்படின்னு நம்ப முடியும். இல்லைன்னா இது வெறும் அரசியலுக்காக மற்ற திமுகவை தாக்கி பேசணும்ன்ற ஒரு கருத்தோட தான் இபிஎஸ் அவர்கள் பேசினாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இங்க இபிஎஸ் அவர்கள் மீது வைக்கப்படுது. அவர் மட்டும் விஜய் கையில் எடுத்த பாதையை கையில் எடுத்திருந்தா இபிஎஸ் அவர்களுக்கு ஓட்டு வங்கி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.